ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் எல்லாருக்குமே வந்து இனிய சுதந்திர தின திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஆஹ் நம்ம பிள்ளைங்களுக்கும் சுதந்திர தினத்தை பற்றி எடுத்து சொல்லுவோம். சுதந்திரத்துக்காக போராடின தலைவர்களை பற்றி ஒவ்வொரு விஷயமும் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் நிறைய தன்னார்வலர்கள் வந்து அவங்க மையத்தில் இன்றைக்கி சின்ன சின்ன போட்டிகள்லாம் வச்சு பிள்ளைங்களுக்கு வந்து தரப்போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இது வருஷம் வருஷம் ஒவ்வொரு தன்னார்வலரும் செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான். இந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன் வந்துச்சு நம்மளுக்கு வந்து சுதந்திர தினம், குடியரசு தினம், ஆசிரியர் தினம், அதுக்கப்புறம் வந்து குழந்தைகள் தினம், இந்த மாதிரி எல்லாம் வரப்போ நம்ம சின்ன சின்னதாக போட்டி வந்து வச்சு சின்னதாக ஸ்பீச் பேசுகிற மாதிரி, ட்ராயிங் வரைகிற மாதிரி, பாட்டு பாடுறது, அப்படி அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த திறமையை வெளிக்கொண்டு வர்றதுக்காக சின்னதாக வந்து ஒரு ப்ரைஸ் நம்மளால் முடிஞ்ச ஒரு பென்சில், எரேசர், ஸ்கேலு இந்த மாதிரி வந்து வாங்கி கொடுத்து அவங்கள வந்து ஊக்கப்படுத்துவோம். ஸோ அதே போல் இந்த டைமும் வந்து நிறைய தன்னார்வலர்கள் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து செய்யுங்க. நம்மளோட சின்ன சின்ன முயற்சி வந்து அவங்களுக்கு அதிகமான ஒரு உற்சாகத்தை வந்து கொடுக்கும். ஸோ அந்த உற்சாகமே அவங்கள ஊக்கப்படுத்தி இன்னும் நிறைய வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோணும். ஸோ அவங்க எதில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அதில் இன்னும் மேலும் மேலும் அவங்க வந்து வளருவாங்க. ஸோ குழந்தைகளுடைய வளர்ச்சி வந்து ஒரு ஆசிரியருக்கு ஒரு அளவில்லாத ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். ஸோ அதே போல் தான் நமக்கும் வந்து சந்தோஷம். இப்போ நம்மக்கிட்ட வந்து நிறைய பேர் படிச்சுட்டு இப்போ நைன்த்து டென்த்து அந்த மாதிரி வந்து படிச்சுட்டு இருப்பாங்க பிள்ளைங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த சுதந்திர தினத்தை பற்றி வந்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்க எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. அது என்னென்னா, விளையாட்டில் நிறைய குழந்தைங்க இன்ட்ரெஸ்ட் காமிப்பாங்க. விளையாட்டுனாலே ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படி இருக்க பிள்ளைங்களுக்கு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி அஞ்சில் நடக்க போகுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லை, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்குமே வந்து சேர்த்து இது வந்து நடக்க போகுது. எப்போனா வந்து செப்டம்பர் அக்டோபர் மாத காலகட்டங்களில் நடக்க போகுது. இதுக்கு வந்து முதல்ல ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றின அந்த முழு விவரத்தை நம்ம பார்க்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அவங்க வந்து முன்பதிவு செஞ்சிடணும். இப்போ என்னன்னு பார்க்கலாமா? அதாவது தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற பேரில் நம்மளுடைய மாநிலம் முழுக்க வர ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் நடைபெற போகுது. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பாக பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர், மாற்றுத்திறனாளிகள், அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுப்பிரிவு ஆண் பெண் இரு பாலருக்கும் ஐந்து பிரிவுகளில் இருபத்தி ஏழு விளையாட்டுகள் ஐம்பத்தி மூணு வகைகளில் மாவட்ட, மண்டல மற்றும் மாநில அளவில் கீழ் காணும் விளையாட்டு போட்டிகள் சென்னை மாவட்டத்திலையும் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி நடத்தப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து தமிழ்நாடு முழுக்க, நான் கூட ஸ்கூல் காலேஜுக்கு மட்டும் அப்படின்னு தான் இருந்தேன். ஸ்கூல், காலேஜ், அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகள், அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுப்பிரிவு ஆண் பெண் இருபாலருக்குமே வந்து இந்த போட்டிகள் நடக்க போகுது. ஸோ அஞ்சு கேட்டகரியில் மொத்தம் இருபத்தி ஏழு விளையாட்டுகள் வந்து ஐம்பத்தி மூணு வகையில் மாவட்ட அளவில், மண்டல, மாநில அளவில் வந்து நடத்த போகிறாங்க. ஸோ அதில் நம்ம கூட அப்போ பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ போட்டிக்கான முன்பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்ள விரும்புகிறவங்க தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தினுடைய W W W dot S dot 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 T N dot G O V dot in or H T T P S colon slash slash S dot dot T N dot G O V dot in இந்த இணையதளம் வாயிலாக வீரர்களுடைய குழு மற்றும் தனிநபர்கள் அனைத்து விவரங்களை பதிவு செய்யணும். முன்பதிவு செய்யறதுக்கு கடைசி நாள் ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு. போட்டிகளில் கலந்து கொள்ள விதிமுறைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் அப்படின்னா பன்னெண்டு வயசுலேருந்து பத்தொம்போது வயசு வரைக்கும் உள்ளவங்க பள்ளியிலேருந்து போனஃபைட் சர்டிஃபிகேட்டோட கலந்துக்க அனுமதிக்கப்படுவாங்க. இதுவே காலேஜ் அப்படின்னா கலை, அறிவியல், பொறி பொறியியல், மருத்துவம் உள்ளிட்ட அனைத்துமே வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். இதில் பதினேழு வயசுலேருந்து இருபத்தி ஐந்து வயது வரைக்கும் உள்ளவங்க கல்லூரியிலேருந்து போனஃபைட் சர்டிஃபிகேட் இல்லைன்னா ஐடி கார்டோட கலந்துக்க அனுமதிக்கப்படுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவியருக்கு கபடி, சிலம்பம், தடகளம், கூடைப்பந்து, இறகுப்பந்து, கால்பந்து, வளைகோல் பந்து, நீச்சல், கையுந்து பந்து, மேசைப்பந்து, கைப்பந்து, கிரிக்கெட், கேரம், செஸ் மற்றும் கோகோ. இந்த கோகோ வந்து பார்த்திங்கன்னா பள்ளி பிரிவுக்கு மட்டும்தான், கல்லூரி பிரிவுக்கு கிடையாது. இந்த விளையாட்டுகள் மாவட்ட அளவிலையும் மற்றும் டென்னிஸ், பளு தூக்குதல், கடற்கரை கை கையுந்து பந்து, வாள் சண்டை, ஜூடோ மற்றும் குத்து சண்டை போட்டிகள் ஆகியவை மண்டல அளவிலையும், பாதை சைக்கிள் ஓட்டுதல் மற்றும் ஜிம்னாஸ்டிக் போட்டிகள் நேரடியாக மாநில அளவுலேயும் வந்து நடத்தப்பட இருக்குது. இதில் பொது பிரிவு அப்படின்னு பார்க்குறப்ப பதினஞ்சு வயசுலேருந்து முப்பத்தி ஐந்து வய வயது வரைக்கும் உள்ளவங்க ஆதார் அட்டையில் உள்ள மாவட்டத்தில் மட்டும்தான் வந்து கலந்துக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. கபடி, சிலம்பம், தடகளம், இறகுப்பந்து, கையுந்து பந்து, கேரம், கிரிக்கெட் மற்றும் கால்பந்து ஆகிய விளையாட்டுகளுக்கு பொது பிரிவில் உள்ளவர்களுக்கு போட்டிகள் நடத்தப்பட இருக்குது. இதுவே மாற்றுத்திறனாளி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதில் வந்து வயது வரம்பு எதுவும் இல்லை. மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை நகலோட இவங்க கலந்துக்கிறதுக்கு அனுமதிக்கப்படுவாங்க. மாற்றுத்திறனாளி வந்து பார்த்திங்கன்னா நூறு மீட்டர் ஓட்டம், குண்டு எறிதல், இறகு பந்து மற்றும் வீல்சர் மேசை பந்து இந்த போட்டியெல்லாம் இருக்குது அவங்களுக்கு. பார்வைத்திறன் மாற்றுத்திறனாளி விஷுவலி சேலஞ்சாக இருந்தால் அவங்களுக்கு நூறு மீட்டர் ஓட்டம், குண்டு எறிதல், சிறப்பு கையுந்து பந்து. மன வளர்ச்சி குன்றியவங்களுக்கு மென்டலி சேலஞ்சுடுக்கு நூறு மீட்டர் ஓட்டமும் குண்டு எறிதல், எரிபந்து இருக்குது. அடுத்தது செவித்திறன் மாற்றுத்திறனாளிக்கு நூறு மீட்டர் ஓட்டமும் குண்டு எறிதல், கபடி இது இருக்குது. அரசு ஊழியர்கள் அரசு ஊழியர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப இப்போது பணியில் உள்ளவங்க மட்டும் பணிபுரியக்கூடிய மாவட்டத்தின் சார்பாக மட்டும்தான் வந்து கலந்துக்க முடியும். அதுவும் கபடி, தடகளம், இறகு பந்து, கையுந்து பந்து, சதுரங்கம் மற்றும் கேரம்.
மேலும் முக்கிய விவரங்களுக்கு மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் அலுவலர், மாவட்ட விளையாட்டு அரங்கம், நேரு பூங்கா, சென்னை எண்பத்தி நாலு. இவங்களை வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, எழுநூற்றி நாற்பது நூற்றி எழுபது முந்நூற்றி நாற்பத்தி எட்டு ஜீரோ. ஸோ இந்த எண்ணில் அவங்கள வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து இந்த போட்டிக்கான விவரங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கேரம், செஸ்ஸு இல்லை வந்து இதில் கொடுத்துருக்க விளையாட்டு எல்லாம் விளையாட தெரியும் அப்படின்னா இந்த வெப்சைட்டில் போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணி கலந்துக்கோங்க. ஸோ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போனஃபைடு வேணும், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உங்களால் முடிஞ்சால் போனஃபைடு, அப்படி இல்லைன்னா ஐடி கார்டை காமிச்சு கூட வந்து நீங்கள் ப்ளே பண்ணலாம். அதே போல் அரசு ஊழியர்களும் வந்து இதில் கலந்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பொது பிரிவினரில் உள்ள ஆண்கள் பெண்கள் எல்லோரும் வந்து கலந்துக்கலாம். Thank you. So இந்த நியூஸை கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து விளையாட்டில் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து இருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும் இது. Thank you. திரும்பவும் அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். எப்படி உங்களுடைய மையத்தில் செலிப்ரேஷன் போச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.